குரு வணக்கம். தக்ஷா ஜோதிடம் மற்றும் ஆராய்ச்சி நிலையம், தமிழரசன். மிதுன ராசி 2024 குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 4, 6, 8, 12 அப்படிங்கிற இடத்த சுபப்படுத்துறாரு. அதாவது மிதுன ராசி 12லிருந்து 4, 6, 8 இடத்த வந்து சுபப்படுத்துறாரு. இதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு வீடு, வாகன சேர்க்கை இதெல்லாம் அமையும். அதுல கொஞ்சம் கவனம் முக்கியம். புது கார் வாங்கிட்டோம் அப்படின்னு நம்ம சல்லுன்னு போனோம் அப்படின்னா அதுவே திருஷ்டி, எங்கேயாவது லைட்டாக ஸ்கிராச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவனம். வீடு மாற்றம் பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கலாம். வீடு மாற்றம் பண்ணக்கூடியதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு, பார்த்துக்குங்க. உத்தியோகத்திலையும் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர் மாற்றங்கள் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு. கடன்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அடைச்சிக்கலாம். சில நேரம் கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் எடுக்கிற மாதிரி, அதாவது டாப் அப் லோன் எடுக்கிற மாதிரி வரும். திடீர்னு சுப செலவுகள் தேடி வரும். இதுல எல்லாம் கொஞ்சம் பார்த்து இருக்கலாம். இந்த வயிறு, மலச்சிக்கல், இருதயம், லங்ஸ் சார்ந்த சில சில பிரச்சனைகள் வந்து போகும். நடைப்பயிற்சி ரொம்ப முக்கியம். அது அவங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்தவர்கள் பார்த்தீங்கன்னா நவம்பருக்குள்ளார பேச்சுவாக்கில் பேசி நீங்கள் வாங்குறது பாருங்க. ஏன்னா நவம்பருக்கு மேலே வாங்குறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கடன் ஒரு வேளை கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நவம்பருக்குள்ள பேசி வாங்கிடுங்க, அது பெஸ்ட்டு. அதே மாதிரி பாருங்க, தொழிலில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாம் கவனமாக வச்சுக்கணும். தொழில் சார்ந்த டாக்குமெண்டேஷன்கள் திருடு போகிறதுக்கோ தொலைஞ்சு போகிறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு, கவனமாக இருக்கணும். புதிய தொழில்களை எக்ஸ்பான்ஷன் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணிக்கலாம். கணவன் அல்லது மனைவி மூலமாக பார்த்தீங்கன்னா நன்மை உண்டு, அதில் நல்லா இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்குறதெல்லாம் செய்யறது இப்போ அருமையான காலகட்டங்கள். சுப விரயங்கள், சுப முதலீடுகள் நல்லா இருக்கும். நீங்களாவே அதை துரிதப்படுத்திக்கங்க. ஸோ கெட்ட விஷயங்கள், விரயங்கள் வராமல் நம்ம தப்பிச்சுக்கலாம். பணம் இருக்கும் பொழுதே நிறைய கமிட்மெண்ட்டை வந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டால் பணம் இருக்கும் பொழுது நீங்கள் கமிட்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஃபார் அன் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஸ்கூல் ஃபீஸ் வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் கட்டலாம். பணம் நிறைய இருக்குன்னா நீங்கள் இயர்லி ஒன்ஸ் டக்குன்னு கட்டிடுங்க இந்த நவம்பருக்குள்ளார, அது வந்து பெஸ்ட்டு. நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த 20,000 ஒருத்தர்கிட்ட போய் நம்ம நிற்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதெல்லாம் வேண்டாம். கமிட்மெண்ட்ஸ் எதெல்லாம் இருக்கோ, அதாவது வாடகையாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது லீஸ் அமௌண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஸ்கூல் ஃபீஸாக இருக்கட்டும், காலேஜ் ஃபீஸாக இருக்கட்டும், இதெல்லாம் இயர்லியராக நீங்கள் முன்னாடி கட்டிடுங்க பணம் இருக்கும் பொழுது. சரி, அதான் மாதம் 20,000 தானே, அடுத்த மாதம் கட்டிக்கலாம்னு நினச்சிங்கன்னா அடுத்த மாதத்துக்கு அந்த 20,000த்துக்கோசரம் இன்னொருத்தர் போய் நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ கமிட்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கணும், அது ஒரு சிறப்பு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். கடன் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க, செய்யுங்க. அது மட்டும்தான். உடலில் ஆரோக்கியம் முக்கியம். அம்மாவிற்கு அதாவது உடல்நிலை ஆரோக்கியம் அந்த மாதிரி பிரச்சனைகள் கொஞ்சம் சரியாகும், வந்து சரியாகும். வீடு பார்த்தீங்கன்னா சில பேர் வீடு நிலம் வச்சு கடன் வாங்குற சூழ்நிலையெல்லாம் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சிலர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு கொஞ்ச நாள் தள்ளி இருந்து உத்தியோகம் பார்க்கறதுக்கோ தொழில் பார்க்கறதுக்கோ அது வந்து நல்லது தான். அப்படி ஒரு வேலை அமைஞ்சது அப்படின்னா குடும்பத்தை பிரிஞ்சு இந்த மாதிரி ஒரு தொழிலோ உத்தியோகமோ பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா பண்ணுங்க. ஒரு 6 மந்த் அந்த மாதிரி போயிட்டு வர மாதிரி கூட இருக்கும். சில பேருக்கு சாஃப்ட்வேர்ல இருந்தீங்கன்னா ஆன்சைட் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. வாழ்க வளமுடன். சிறப்பு.